அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டாம் பாகத்தினுடைய இருபத்தி எட்டாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை நாம் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், உந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்பை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். இருபத்தி எட்டாம் நாள் பாடமான இன்றைய பாடத்திலே மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தருசு சாலிச அஷர பதிமூன்றாவது பாடத்தை தான் நாம் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். அந்த பாடத்திலே ஃபிஇல்களை குறித்து சொல்லித்தர இருக்கிறார்கள். ஒரு ஃபிஇல் பன்மையாக வரும் பொழுது எப்படி வரும், ஃபிஇலை அதற்கு தோதுவாக எப்படி மாற்றணும், ஃபிஇலு எப்படி வரும் ஒரு ஃபாயிலுடைய வருகையை கொண்டு, அது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் இந்த பதிமூன்றாவது பாடத்திலே நமக்கு சொல்லித்தர இருக்கிறார்கள். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சு சாலிஸ அஷர, பதிமூன்றாவது பாடம். இந்த பதிமூன்றாவது பாடத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே ஆரம்பத்தில் ஒரு சில ஃபிஅல்களை நமக்கு சொல்லித்தராங்க. இதெல்லாம் ஒருமையுடைய ஃபிஅல்கள். இந்த இரண்டாவது இடத்தில் உள்ளது இதெல்லாம் இருமையான தஸ்னியாவுடைய ஃபிஅல்கள். இங்கே உள்ளதெல்லாம் பன்மையுடைய ஃபிஅல்கள். பாருங்க, தஹல தஹலத், அவன் நுழைந்தான், அவள் நுழைந்தாள். தஹலா, அவர்கள் இரு ஆண்கள் நுழைந்தார்கள். தஹலத்தா, அவர்கள் இரு பெண்கள் நுழைந்தார்கள். தஹலு, அவர்கள் பல ஆண்கள் நுழைந்தார்கள். தஹல்ன, அவர்கள் பல பெண்கள் நுழைந்தார்கள். ஒரு உதாரணத்திற்காக நமக்கு ஒரு ஃபிஅல் எப்படியெல்லாம் வரும்னு சொல்லி தராங்க. ஃபரிஹ, அவன் சந்தோஷமடைந்தான். ஃபரிஹத், அவள் சந்தோஷமடைந்தாள். ஃபரிஹா, அவர்கள் இரு ஆண்கள் சந்தோஷமடைந்தார்கள். ஃபரிஹத்தா, அவர்கள் இரு பெண்கள் சந்தோஷமடைந்தார்கள். ஃபரிஹு, அவர்கள் பல ஆண்கள் சந்தோஷமடைந்தார்கள். ஃபரிஹன, அவர்கள் பல பெண்கள் சந்தோஷமடைந்தார்கள்.
அடுத்த வார்த்தை கதப, அவன் ஒரு ஆண் எழுதினான். கதபத் அவள் எழுதினாள். கதபா அவர்கள் இரு ஆண்கள் எழுதினார்கள். கதபதா அவர்கள் இரு பெண்கள் எழுதினார்கள். கதபு அவர்கள் பல ஆண்கள் எழுதினார்கள். கதபுன அவர்கள் பல பெண்கள் எழுதினார்கள். ஃபஹிம அவன் ஒரு ஆண் விளங்கினான். ஃபஹிமத் அவள் ஒரு பெண் விளங்கினாள், விளங்கி கொண்டாள். ஃபஹிமா அவர்கள் இரு ஆண்கள் விளங்கி கொண்டார்கள். ஃபஹிமதா அவர்கள் இரு பெண்கள் விளங்கி கொண்டார்கள். ஃபஹிமு அவர்கள் பல ஆண்கள் விளங்கி கொண்டார்கள். ஃபஹிம்ன அவர்கள் பல பெண்கள் விளங்கி கொண்டார்கள். கரஅ அவன் படித்தான். கரஅத் அவள் படித்தாள். கரஆ அவர்கள் இரு ஆண்கள் படித்தார்கள். கரஅதா அவர்கள் இரு பெண்கள் படித்தார்கள். கரஉ அவர்கள் பல ஆண்கள் படித்தார்கள். கரஅன அவர்கள் பல பெண்கள் படித்தார்கள். இப்படி ஒருமை இருமை பன்மை என முதக்கர் முஅன்னஸினுடைய ஃபிஇல்களை நமக்கு உதாரணமாக சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அடுத்து ஒரு ஜும்லாவை நமக்கு சொல்லித்தர போறாங்க பாருங்க. தஹல ராஷிதுன் அல் ஃபதுல, ராஷிது நுழைந்தான். அல் ஃபஸ்ல, ஃபஸ்லனா என்னது? வகுப்பறை, வகுப்பறையிலே நுழைந்தான். அப்ப தஹல ஃபிஇல் மாதி, ராஷிதுன் ஃபாயிலு, அல் ஃபஸ்ல மஃஊலு. தஹல என்பது ஃபதஹின் மீது மப்னி, ராஷிதுன் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, அல் ஃபஸ்ல லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. வ தஹலத் மஅஹு, அவரோடு, எவரோடு? ராஷிதோடு நுழைந்தாள். உஹ்துஹு அந்த ராஷிதுடைய சகோதரி. எப்படிப்பட்ட சகோதரி? அஸ்வகீரத்து சிறிய. அப்ப அவனுடைய ராஷிதுடைய சிறிய சகோதரி அந்த ராஷிதோடு நுழைந்தாள். அப்ப தர்கீப் என்னது? வாவு ஹர்ஃப் ஆத்துஃப், தஹலத் மஅதூஃப் ஃபிஇல் மாலி, மஅ லர்ஃப் முலாஃப், ஹு முலாஃப் இலைஹி, உஹ்து தஹலத்துடைய ஃபாயில் முலாஃப், ஹு முலாஃப் இலைஹி. உஹ்து என்பது மௌசூஃபும் கூட, சிஃபத் எது? அஸ்வகீரத்து என்பது சிஃபத். இப்போ யாராபு பாருங்க. வாவு என்பது மப்னி, தஹலத் ஃபதஹின் மீது மப்னி, மஅ லர்ஃப் முலாஃபுஹு முலாஃப் இலைஹி. அப்ப நம்ம லர்ஃப்னு சொல்லிட்டோம். லர்ஃப் என்பதே அதற்கு யாராப்னு சொல்வதற்கு போதுமானதாக இருக்கும். நம்ம மேலே பார்த்துருக்கிறோம். இந்த ஹூ முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு, ஆனால் மப்னி. உஹ்து என்பது ஃபாயில் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். ஹூ முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு, ஆனால் அது மப்னி. அஸ்வகீரத்து உஹ்து உடைய சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். இப்ப அடுத்து ஃபஜலசா, உடனே அந்த இருவரும் அமர்ந்தார்கள். யாரு? ராஷிதும் அவளுடைய அவனுடைய சிறிய சகோதரியும். இந்த ஜலசாவினுடைய ஃபாயில் யாரு? இந்த ராஷிதும் அந்த உஹ்தும். இருவரும் அமர்ந்து கொண்டார்கள். ஃபி அதபின் ஒழுக்கத்திலே அமர்ந்து கொண்டார்கள். அலா மக்அதைஹிமா அந்த இருவரினுடைய இருப்பிடத்திலே. பாருங்க, ஃபா, இந்த ஃபாவுடைய ஃபாக்கு தஅகீபுடைய ஃபாங்குவாங்க. ஃபா அத்துஃபுடைய ஃபா தான். ஆனால் அத்துஃபினுடைய ஃபாவிற்கு உண்டான அர்த்தம் என்ன? தஅகீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை நாம சொல்லுவோம். ஜலசா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஃபி ஜாரு அதபின் மஜ்ரூரு அலா ஜாரு மக்அதை மஜ்ரூர் முலாஃபு ஹிமா முலாஃபிலேஹி. யஅராப் என்ன? ஃபா ஹர்ஃபு ஹத்துஃப் அத்துஃபு தான் தஅகீபுடைய மானா, அது மப்னி. ஜலசா ஃபதஹின் மீது மப்னி, ஃபி ஜாரு ஹர்ஃபு சுக்குன் மீது மப்னி, அதபின் மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, அலா அதுவும் சு மப்னி சுக்குன் மீது மப்னி ஹர்ஃபு, மக்அதை என்னது? முலாஃப் மஜ்ரூர் முலாஃப். அப்போ எதை கொண்டு ஜர்ரு? இங்க நூனை போக்குவது கொண்டு ஜர்ரு. யா யாவை கொண்டு அசல யா நூனை கொண்டு தான் ஜர்ரு, இலாஃபத்தின் காரணமாக நூனு போக்கப்பட்டிருக்கு. மஜ்ரூர் ஹிமா என்பது முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு ஆனால் மப்னி. அப்ப அத்துஃபினுடைய வாவை பார்த்தோம், ஃபாவை பார்த்தோம், அடுத்து சும்மன் ஒன்று வரும். மூணுமே அத்துஃபினுடைய எழுத்து தான். ஆனா மூணுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் வேறுபடக்கூடியதாக இருக்கும். பாருங்க, அதை நம்ம சுருக்கமான முறையில் எங்க சொல்லியிருக்கிறோம். வ ஜா அசைதுன் வ அம்ருன், ஃப ஜா அசைதுன் ஃப அம்ருன், சும்ம ஜா அசைதுன் சும்ம அம்ருன். இங்க வந்து வருகை அப்படிங்கிற விஷயத்துல ஜெய்தும் அம்ரும் ஒன்றுபடுறாங்க மூணு உதாரணத்திலையுமே. ஜெய்தும் அம்ரும் வந்தார்கள்ங்கிற விஷயத்துல வாவு போட்டு வந்தாலும் அதே மானாதான், ஃபா வந்தாலும் அதே மானாதான், சும்மா வந்தாலும் அதே மானாதான். ஜெய்தும் அம்ரும் வந்தார்கள். ஆனால் அந்த வருகையினுடைய விஷயத்துல சின்ன ஒரு இந்த ஹர்ஃபுகளை கொண்டு ஏற்றத்தாழ்வு ஒரு வேறுபாடு வரும். இப்ப வாவ் வந்தா ஜா அசைதுன் வ அம்ருன், ஜெய்தும் அம்ரும் வந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். யார் முன்னாடி வந்தா, யார் பிறகு வந்தா, தாமதத்தோடு வந்தார்களா உடனே வந்தார்களா அப்படிங்கிற விளக்கமெல்லாம் இருக்காது. ஜெய்தும் அம்ரும் வந்தார்கள், அவ்வளவுதான். அதான் வாவினுடைய அர்த்தம். ஃபா வந்தா தகீபுடைய மானான்னு சொல்லுவாங்க. ஜெயித் ஜா ஜெய்துன், ஜெயிது வந்தான், ஃப அம்ருன் உடனே அம்ரு வந்தான். அப்படின்னு அர்த்தம். ஜெயிது வந்து உடனே அம்ரு வந்தான். அப்ப வருகையில் முந்தியவன் ஜெயிது, வருகையில் பிந்தியவன் அம்ரு. இருவருக்கு மத்தியில எந்த ஒரு கால தாமதமும் ஏற்படல. ஜெயிது வந்த உடனே அம்ரு வந்தான் அப்படிங்கிற மானாவை இந்த ஃபா கொடுக்கும். அதுவே சும்மா என்பதற்கு என்ன அர்த்தம்னா ஜா ஜெய்துன், ஜெயிது வந்தான், சும்மா அம்ருன் பிறகு அம்ரு வந்தான். அப்போ வருகையில் முந்தியவன் ஜெயிது, வருகையில பிந்தியவன் அம்ரு. ஆனால் ஜெயிதுக்கும் அம்ருடைய வருகைக்கும் மத்தியில கொஞ்சம் கால தாமதம் ஆகி இருக்குது. ஜெயிது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அம்ரு வந்தான். அப்ப இப்படி அத்துஃபினுடைய எழுத்தாக இருந்தாலும் மூணு மூணுக்கு என்ன அர்த்தம்? மூணு விதமான அர்த்தங்கள் கொடுக்கப்படக்கூடியதா இருக்கும். இப்ப கிதாப் பாப்புவாங்க. வ தஹலத்துல்லாபு அஸ்விகாரு. இப்பதான் நமக்கு இங்க ஒரு சட்டத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாடத்தினுடைய முக்கியமான சட்டத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முன்னாடியே பாடங்கள்லேயே சொல்லியிருக்கிறோம், ஃபாயில் லாஹிராகும் பொழுது ஃபிஇல் ஒருமையாக வந்தால் போதுமானதாக இருக்கும். அதுவே ஃபாயில் லமீராகும் பொழுது அந்த லமீர் எப்படி இருக்கிறதோ, எதை பார்த்து மீளுகிறதோ அதற்கு தோதுவாக ஃபிஅலும் மாற வேண்டும் என்பது சட்டம். உதாரணம் வரும்போது நம்ம சொல்லுவோம் பாருங்க, தஹலத்துல்லாபு ஸ்விகாரு, சிறிய மாணவர்கள் நுழைந்தார்கள்னு சொல்றோம். இங்க வந்து தஹல ஃபிஇல் மாதி, அத்துல்லாபு ஃபாயில் மௌசூஃபு, அஸ்ஸிகாரு சிஃபத்து. இப்ப துல்லாபுங்கிறது பன்மையாக இருக்குது, ஆனா ஃபிஇல் ஒருமையாக தான் இருக்கு. என்ன காரணம்? ஏன்னா துல்லாபுங்கிற ஃபாயில் லாஹிரா வந்திருக்கு. தஹல ஃபிஇலு துல்லாபு ஃபாயில் இப்படி வந்திருக்கிறதுனால நாம ஃபிஇலை ஒருமையாக கொண்டு வருவதே போதுமானதாக இருக்கும். பாருங்க, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, தஹல ஃபிஇல் மாதி, லமீர் ஃபாயில், அத்துல்லாபு தஹல ஃபிஇல் மாதி, அத்துல்லாபு ஃபாயில் மௌசூஃப், அஸ்ஸிகாரு சிஃபத்து, தஹல ஃபதஹின் மீது மப்னி, அத்துல்லாபு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, அஸ்ஸிகாரு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. வ தஹலத்தி தாலிபாத்து ஸகீராத்து, சிறிய மாணவிகள் நுழைந்தார்கள். இங்கே பாருங்க, தாலிபாத்து என்பது பன்மையான ஒரு இஸ்மு, ஆனால் ஃபிஇல் ஒருமையாக வந்திருக்கு. என்ன காரணம்? ஃபாயிலு லாஹிராக வந்ததுனால ஃபிஇல் ஒருமையாக வந்தாலே போதும். வாவு ஹர்ஃப் அத்துஃபாக்கணும். இந்த வாவையும் இந்த வாவையும் இஸ்தினாஃபாக வைத்தாலும் அர்த்தம் நமக்கு கிடைக்கும். நம்ம எப்படி அர்த்தம் வைக்கிறோமோ அதற்கேற்ற மாதிரி தர்கீபை அமைத்துக் கொள்ளணும். புதிதாக ஒரு ஜும்லா தொடங்குது, புதுசா மாணவர்கள் உள்ள வராங்க அப்படி அப்படி இஸ்தீனாஃபான அர்த்தம் வைக்கும் பொழுது வாவு ஹர்ஃப் இஸ்தீனாஃப். பாருங்க, தஹலத் ஃபிஇல் மாதி, அத்தாலிபாத்து ஃபாயில் மௌசூஃப், அஸ்வகீராத்து சிஃபத்து. தஹலத் என்பது ஃபதஹின் மீது மப்னி, வாவு மப்னி, அத்தாலிபாத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, அஸ்வகீராத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. சும்ம பிறகு கதிமல் உஸ்தாதுல் அதூஃபு, இரக்க குணம் உள்ள ஆசிரியர் வந்தார், முன் வந்தார்.
மாணவர்கள் நுழைந்த பிறகுதான் ஆசிரியர் உள்ள வராங்க, அதான் சொல்றாங்க. அப்ப சும்மா ஹர்ஃபு அத்ஃப் மப்னி, கதிம ஃபிஇல் மாதி ஃபதஹின் மீது மப்னி, அல் உஸ்தாது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ ஃபாயில் மௌசூஃப், அல் அத்தூஃபு சிஃபத்து அதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. இப்ப அடுத்து ஃபத்துல்லாப், அப்ப உஸ்தாது உள்ள வந்த உடனே அதான் ஃபாவில் அர்த்தம். ஃபத்துல்லாபு ஃபரிஹு, மாணவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இந்த ஃபாக்கு தான் தாக்கீபுனியுடைய அர்த்தம் கொண்ட ஃபான்னு சொல்றோம். உஸ்தாது உள்ள வந்த உடனே சந்தோஷம் அடைந்தார்கள் மாணவர்கள் எல்லாம். இங்க பாருங்க, ஃபத்துல்லாபு மாணவர்கள் ஆகிறவர்கள், ஃபரிஹு அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இங்க நாம ஏன் ஃபரிஹூன்னு கொண்டு வந்திருக்கோம், ஃபரிஹன்னு கொண்டு வரலனா? ஏன்னா ஃபரிஹு உடைய ஃபாயில் லாஹிராக சொல்லப்படல, லமீராக தான் மீண்டாக வேண்டிய நிலை. ஏன்னா முந்தி போயிருக்கு. அவ முந்தி போயிருச்சுன்னா அதை நாம இங்க ஃபாயிலா கொடுக்கணும்னா லமீராக கொண்டு வந்தாதான் முடியும். அதனாலதான் ஃபரிஹூ அப்படின்னு லமீரா கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு ஃபிஇலிற்கு அடுத்து ஃபாயில் லாஹிராக வந்தால், இங்க உள்ள மாதிரி ஃபிஇல் ஒருமையாக வந்தாலே போதும். இல்ல ஒரு ஃபிஇலுக்கு அடுத்து ஃபாயில் லாஹிராகல முந்தி போயிருக்கு, அதை நோக்கி மீட்டணும்னா அந்த ஃபிஇலை தோதுவாக பன்மையாக்குதல் அவசியம் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ உடனே ஃபத்துல்லாபு ஃபரிஹு மாணவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். ஃபா என்பது ஹர்ஃபு அத்துஃபு பிமான தஅகீப், தஅகீபுடைய அர்த்தம் கொண்ட அத்துஃபினுடைய ஃபா. அத்துல்லாபு முப்ததா, ஃபரிஹு ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர். அப்ப அத்துல்லாபு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, ஃபரிஹு என்ற ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் ஃபத்தஹின் மீது மப்னி. வத்தாலிபாத்து இன்னும் வாவ ஹர்ஃப் அத்துஃப், எங்க இந்த துல்லாபுல் அத்துஃப் செய்யணும். அப்பதான் அந்த ஃபாவுடைய மான திரும்பி கிடைக்கும். உஸ்தாது வந்த இரக்கமுள்ள உஸ்தாது வந்த உடனே மாணவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். வத்தாலிபாத்து ஃபரிஹன மாணவிகளும் சந்தோஷம் அடைந்தார்கள். பிஸ்ஸலாமி அலைஹி எதை கொண்டு, அந்த உஸ்தாதின் மீது சலாம் சொல்வது கொண்டு சந்தோஷம் அடைந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, வத்தாலிபாத்து வாவ ஹர்ஃப் அத்துஃப்னு சொன்னோம். அத்தாலிபாத்து என்னது? மஅத்தூஃபு முப்ததா, ஃபரிஹன ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர், பா ஜாரு அஸ்ஸலாமி மஜ்ரூரு அலா ஜாரு ஹி மஜ்ரூர். அப்ப இங்கேயும் பாருங்க, ஃபரிஹன இதனுடைய ஃபாயில் லாஹிரா சொல்லப்படல, முந்தி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதை நோக்கி மீட்டணும்னா இங்க நம்ம ஃபிஇலை பன்மையாக்கித்தான் ஆகணும், லமீரை கொண்டு வந்துதான் ஆகணும். அப்படிதான் ஃபரிஹன என்று ஃபிஇல் பன்மையாக வந்துள்ளது. இப்ப அடுத்து தும்ம கதபல் உஸ்தாது அல் ஹுதூர, பிறகு கதபல் உஸ்தாது உஸ்தாது எழுதினார்கள், அல் ஹுதூர வந்தவர்களை, யாரெல்லாம் வகுப்புக்கு வந்தார் அப்படிங்கிற விஷயத்த அந்த இதை எழுதினார்கள். இந்த வருகை பதிவேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வந்தவங்களை எல்லாம் பதிவு செய்து வைக்கிறது. அப்படி உஸ்தாது எழுதினார்கள் அல் ஹுதூர வந்தவர்களை. சும்ம பிறகு அஹது தலாமி சும்ம பிறகு, இதற்குண்டான தர்கீப் நாம பார்ப்போம். சும்ம ஹர்ஃப் அத்துஃபு, கதப ஃபிஇல் மாதி, அல் உஸ்தாது ஃபாயில், அல் ஹுலூர மஃஊல். இப்போ சும்ம என்பது ஹர்ஃப் அத்துஃப் மப்னி, கதப ஃபிஇல் மாதி ஃபதஹின் மீது மப்னி, அல் உஸ்தாது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, அல் ஹுலூர லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்போ அடுத்து சும்ம பிறகு கரஅ அஹது தலாமீதி அல் கிதாப, மாணவர்களில் ஒருவர் படித்தார், அல் கிதாப கிதாபை படித்தார். அதற்குண்டான தர்கீபு பாருங்க. சும்ம பிறகு ஹர்ஃப் அத்துஃப், கரஅ ஃபிஇல் மாதி, அஹது தலாமீதி, அஹது ஃபாயில் முலாஃபு, அத்தலாமீதி முலாஃப் இலைஹி, அல் கிதாப என்பது மஃஊலு. புரியுதா? அடுத்து சும்ம என்பது ஹர்ஃபு அத்துஃபு, அது மப்னி, கரஅ ஃபிஇல் மாதி ஃபதஹின் மீது மப்னி, அஹது ஃபாயில் முலாஃபு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, அத்தலாமீதி முலாஃப் இலைஹி, அல் கிதாப மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்போ அடுத்து சும்ம ஹர்ஃபு அத்துஃபு, அத்தலாமீது கரஉ அல் கிதாப, மாணவர்கள் கரஉ படித்தார்கள், அல் கிதாப கிதாபை புத்தகத்தை படித்தார்கள். சும்ம பிறகு அத்தில்மீதாத்து மாணவிகள் கரஅன படித்தார்கள், அல் கிதாப புத்தகத்தை படித்தார்கள். இப்ப இந்த வார்த்தைக்குண்டான தர்கீப பாப்பா. சும்ம ஹர்ஃப் அத்துஃப், அத்தலாமீது முபுத்ததா, கரஉ ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர், அல் கிதாப மஃஊல். இஅராப் என்ன? சும்ம என்பது ஹர்ஃப் அத்துஃப், அது மப்னி, அத்தலாமீது முபுத்ததா லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, கரஉ ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் மாலியான ஃபிஇல் என்பதால் அது ஃபதஹின் மீது மப்னி, அல் கிதாப மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. சும்ம ஹர்ஃப் அத்துஃபு என்பது அது மப்னி, அத்தில்மீதாத்து முபுத்ததா லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, கரஅன ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர் ஃபதஹின் மீது மப்னி, அல் கிதாப என்பது மஃஊல் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்போ அடுத்த வார்த்தை பாருங்க. சும்ம பத அல் உஸ்தாது, பிறகு உஸ்தாது தொடங்கினார்கள். அப்போ வகுப்பறைக்குள்ள வந்த உடனே வந்தவர்களை எல்லாம் பதிவு செஞ்சாங்க. அப்போ முந்தைய நாள் நடந்த பாடத்தை ஒரு மாணவர் வாசித்தாரு, கிதாபை வாசிச்சாரு. பிறகு மாணவர்களும் அனைவர்களும் கிதாபை படித்தார்கள், மாணவிகளும் கிதாபை படிச்சாங்க. இப்ப உஸ்தாது புது பாடத்தை ஆரம்பிக்கிறாங்க. சும்ம பிறகு பத அல் உஸ்தாது, உஸ்தாது தொடங்கினார்கள். ஃப அஹத தபுஷூர, உடனே எடுத்துக்கொண்டார்கள். அத் தபுஷூர, தபுஷூர்னா என்னது? சாக் பீஸ், எடுத்து அதை எடுத்துக்கொண்டார்கள். பாருங்க, சும்ம ஹர்ஃப அத்துஃபு, நம்ம முன்பே சொல்லி இருந்தோம். வாவுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கணும், ஃபாவுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கணும், சும்மவுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கணும். இப்ப சும்ம பிறகு, பத அல் உஸ்தாது, உஸ்தாது துவங்கினார்கள். பத அ ஃபிஇல் மாதி, அல் உஸ்தாது ஃபாயில், பத அ ஃபதஹின் மீது மப்னி, அல் உஸ்தாது ஃபாயில் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. ஃப அஹத தபுஷூர, ஃப அஹத உடனே அவர் எடுத்தார். யாரு? உஸ்தாது எடுத்துக்கொண்டார். அத்தபுஷூர சாக் பீஸை எடுத்துக்கொண்டார். ஃபா என்பது ஹர்ஃப அத்துஃபு பிமஅன தாகீப், தாகீபுடைய அர்த்தம் கொண்ட அத்துஃபினுடைய எழுத்து. அஹத ஃபிஇல் மாலி ஃபதஹின் மீது மப்னி, ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், அத்தபுஷூர மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. உடனே ஃப கதப ஆசிரியர் அந்த உஸ்தாத் எழுதினார். அஹதவுடைய ஃபாயிலும் அல் உஸ்தாது தான், கதபவுடைய ஃபாயிலும் அல் உஸ்தாத். ஃப கதப அந்த ஆசிரியர் எழுதினார். அல் அல்ஃபால சஅபத கடினமான வார்த்தைகளை எழுதினார். அல சப்பூரத்தி கரும்பலகையின் மீது எழுதினார். வ ஷரஹஹா இன்னும் அந்த இந்த ஹாவுடைய லமீர் அல்ஃபால சஅபா அந்த கடினமான வார்த்தைகளை விளக்கியும் கொடுத்தார். இப்ப தர்கீப் பாருங்க. ஃபா என்பது ஹர்ஃப் அத்துஃப் பிமான தஅகீப், கதப மஅத்தூஃப் ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில், அல் அல்ஃபால மஃஊல் மௌசூஃப், அஸ்-சஅபத சிஃபத்து, அலா ஜாரு அஸ்-சப்பூரத்தி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃப் அத்துஃப் ஷரஹ மஅத்தூஃப். எங்க கதப அத்துஃப் செய்யணும், எழுதி இன்னும் விளக்கினார்கள். ஷரஹ மஅத்தூஃப் ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில், ஹா என்பது மஃஊலு. யஅராப் பாருங்க. ஃபா ஹர்ஃப் என்பதால் அது மப்னி, கதப ஃபிஇல் மாதி ஃபதஹின் மீது மப்னி, அல் அல்ஃபால மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, மௌசூஃபு அஸ்-சஅபத சிஃபத்து அதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, அலா ஜாரு என்பதால் அது மப்னி, அஸ்-சப்பூரத்தி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, வா ஹர்ஃப அத்துஃபு என்பதால் அது மப்னி, ஷரஹ ஃபிஇல் மாதி ஃபதஹின் மீது மப்னி, ஹா என்பது மஃஊலு, அப்போ மஃஊலு மன்சூபு தான், ஆனால் இங்கே ஹா லமீர் என்பதால் அது மப்னி. அப்ப மஹல்லு மன்சூபு ஆனால் அது மப்னி என்று அர்த்தம் கொடுக்கணும். இப்போ அப்போ இந்த இதுவரை சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு பொருள் தர்கீப் இஅராப் எல்லாம் முடிஞ்சது. இப்ப அடுத்த வார்த்தை பாருங்க. அப்ப ஆசிரியர் கரும்பலகையில புது வார்த்தைகளை எழுதி விளக்குறாரு. உடனே ஃபத்தலாமீது, ஃபா உடனே மாணவர்கள் கதபு எழுதி கொண்டார்கள். அல் அல்ஃபால சஅபத ஃபி தஃபாத்திரி கடினமான வார்த்தைகளை எழுதி கொண்டார்கள். ஃபி ஃபி தஃபாத்திரி நோட்டுகளிலே, அவரவர்களுடைய நோட்டுகளிலே எழுதி கொண்டார்கள். பாருங்க, ஃபா ஹர்ஃபு அத்துஃப் விமான தாகீப், அத்தலாமீது முபத்ததா, கத்தபு ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர், அல் அல்ஃபால மஃஊலு மௌசூஃபு, அஸ்ஸஅபத சிஃபத்து, ஃபி ஜாரு, அத்தஃபாத்திரி மஜ்ரூரு. இப்போ அடுத்து நம்ம யஅராபை பார்ப்போம். என்னது? ஃபா என்பது மப்னி ஹர்ஃப் என்பதால், அத்தலாமீது என்பது என்ன? முபுத்ததா லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, கதபு ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் என்பதால் மாலியான ஃபிஇல் ஃபதஹின் மீது மப்னி, அல் அல்ஃபால மஃஊலு மன்சூபு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நசுபு, அஸ்ஸஅபத சிஃபத்து லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நசுபு, ஃபி ஜாரு என்பதால் அதுவும் மப்னி, அத்தஃபாத்திரி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வத்தில்மீதாத்து ஸகீராத்து கதப்னல் அல்ஃபால ஸஅபத ஃபி தஃபாத்திரி. பாருங்க, வத்தில்மீதாத்து ஸகீராத்து சிறிய மாணவிகளாகிறவர்கள், கதபுன எழுதி கொண்டார்கள், அல் அல்ஃபால ஸஅபத கடினமான வார்த்தைகளை எழுதி கொண்டார்கள், ஃபி தஃபாத்திரி நோட்டுகளிலே எழுதி கொண்டார்கள். இப்போ இந்த வார்த்தைக்குண்டான தர்க்கீவை நம்ம பார்ப்போம். வா என்பது இஸ்தினாஃபாக வைக்கலாம். அத்தில் மீது முபுத்ததா மௌசூஃபு, அஸ்ஸகீராத்து சிஃபத்து, கதபுன ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர். இந்த தில்மீதாத்துங்கிற முபுத்ததாவினுடைய ஜும்லா ஹபர் தான் எது? கதபுன ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர். அல் அல்ஃபால மஃஊலு மௌசூஃபு, அஸ்ஸஅபத சிஃபத்து, ஃபி ஜாரு, அத்தஃபாத்திரி மஜ்ரூரு. இப்ப பாருங்க, இதற்குண்டான இஅராப். வாவு ஹர்ஃபு அது மப்னி, அத்தில்மீதாத்து முபுத்ததா லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, அஸ்வகீராத்து சிஃபத்து அதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, கதபன ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் மாலியான ஃபிஇல் என்பதால் அது ஃபதஹின் மீது மப்னி, அல் அல்ஃபால மஃஊலு மன்சூப் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, அஸ்ஸஅபத சிஃபத்து அதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, ஃபி ஜாரு அது சுகுன் மீது மப்னி, அத்தஃபாத்திரி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்ப இதுவரை சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்குண்டான பொருள், தர்கீபு, இஅராபை எல்லாம் நாம பார்த்தோம். இனி அடுத்து ஆசிரியர் பாடங்களை விளக்குறார். சும்ம அப்படின்னு தொடங்குது. சும்ம ஷரஹல் உஸ்தாது, பாடங்களை விளக்க, புது பாடத்தை விளக்க தொடங்குறாங்க. அப்ப அது குறித்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த நாள் பாடத்திலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.